எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். ஒரு முக்கியமான செயலை பற்றி தான் நான் இன்றைக்கி பேசணும்னு நான் நினைக்கிறேன். எப்பயுமே நிறைய செயல்களை பற்றி நம்ம விவாதிச்சிருக்கிறோம். நிறைய செயலாக்கத்தை பற்றி நான் ஒரு கலந்துரையாடலாவோ ஒரு செயலாக்கமாகவோ சொல்லியிருக்கிறேன். என் லைஃபுக்குள்ளே ஒட்டி அந்த அனுபவத்தையும் ஒட்டி நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறோம். அதுக்கான முதல் காரணமாக எதை நான் வச்சு அடிப்படையாக சொல்கிறேன் அப்படின்னா, லைஃப்பில் நம்ம எதிர்பார்க்காத ஒரு பெரிய திருப்பு முனைகள், வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்களை சந்தித்தது. ஒரு மனிதன் வாழ்க்கைக்குள்ளே இப்படியெல்லாம் மாற்றம் சந்திக்க முடியுமா? கஷ்டம், புகழ், பேர், பணம், அதிகாரம், பெரிய பெரிய செயலெல்லாம் சந்திக்கிறது பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஆனால் இந்த கடவுள், இறை, கண்ணுக்கு தெரியாத, யாருமே அறுதியிட்டு சொல்ல முடியாத, நீங்கள் கடவுளை பார்த்துட்டீங்களா? கடவுள் சம்பந்தமான என்ன புரிதல் இருக்குது? நேற்று கடவுள் சம்பந்தமாக ஒருத்தர் பேசியிருக்கிறாரு, இன்னும் 10 நாள் கழித்து இன்னொருத்தர் வந்து அதே கடவுளை வேறு மாதிரி பேசுகிறாரு. சித்தர்களை பற்றி நேற்று ஒருத்தர் பேசுகிறாரு, இன்றைக்கி வேற ஒரு வடிவத்தில் இன்னொருத்தர் பேசுகிறாரு. இப்படி பல்வேறுபட்ட மாற்றங்களும் பல்வேறுபட்ட செயலாக்கமும் இருக்கக்கூடிய இந்த செயலுக்குள்ள ஒரு சராசரி மனிதன் எப்படி மாற்றம் அடைய முடியும், எப்படி இதெல்லாம் கிடைக்குங்கிறத நான் பயங்கரமாக வியர்ந்திருக்கிறேன், பெரிய ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். தியானம் பழகிற உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய பேர் நீங்கள் நினச்சிக்கிறீங்க, நம்ம தியானம் பழகிறதுனால தான் இந்த சக்தி, இந்த செயலெல்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறது மாதிரி நினைக்கலாம். ஆனால் அந்த தியானம் என்பது நிஜம்தான், அதுக்குள்ளே இருக்கின்ற செயலாக்கம் என்பது உண்மைதான், அதுக்குள்ளே இருக்கின்ற மிகப்பெரிய வடிவம் என்பது உண்மைதான். ஆனால் அதை தாண்டி அந்த செயலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை அமைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் பெரிய செயலாக இருக்கும்னு நான் கருதுகிறேன். அது ஒரு வேற ஒரு வடிவத்துக்குள்ளே இருக்கிற ஒரு மிகப்பெரிய செயலாக நான் கருதப்படுகிறேன். எப்பயுமே அந்த தியானத்தை நம்ம மேற்கொள்கிறது சாதாரணமாக தியானத்தை நம்ம வந்து மேற்கொண்டுடலாம். அந்த தியானம் நிறைய பேர் வந்து தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க மாற்றம் அடையிறதோ அடையாததெல்லாம் என்ன காரணமாக இருக்குதுன்னா, அங்கே வேற ஒரு பரிணாமம் நடக்கப்படணும், வேற ஒரு செயலாக்கம் நடக்கப்படணும். அதுதான் நான் பார்த்து உயர்ந்து போன பெரிய ஆச்சரியத்துக்குள்ள மறக்கவே முடியாத நிறைய இன்சிடெண்ட் இருக்குது என் லைஃபுக்குள்ளே, மறக்க முடியாதது. நான் தினந்தோறும் என்னென்னா, உண்மையிலே நான் பெரிய பணி செய்ய போகிறேன், நான் பெரிய வேலை செய்ய போகிறேங்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு நடந்ததை நினச்சி தாங்க நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஒரு பசுமையான நினைவுகள். இப்போ இந்த பழனி மலையில் இருக்கிறோம். இந்த பழனி மலையில் கோவிலுக்கு சாமியை மேலே போயிட்டு மலையெல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்கி மலை சுற்றும் போது நம்ம கூட வந்தவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, உங்களுக்கு ரொம்ப ஆழமாக இந்த இடத்துக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது மெமரியில் ஏதாவது உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு இன்சிடெண்ட் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கு எனக்கு பதில் என்ன வந்துச்சுன்னா, என்ன தோணுச்சுன்னா, நான் மனுஷனாக சாதாரணமாக இயல்பாக இருந்தேன் பாருங்க, அதுதான் எனக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா அப்படி இருந்தவன் எப்படி இப்படி ஒரு சேஞ்சை உருவாக்க முடியும், எப்படி இப்படி ஒரு செயலாக்கத்தை மாற்றம் அடைய வைக்க முடியும்? அதுதான் எனக்கு மிகப்பெரிய, ஒவ்வொரு நாளும் நான் லைஃப்பில் வந்து பார்க்கறது வந்து அப்படி தான் ஒரு செயல் வடிவத்தை பார்க்குறேன். இது சாதாரண வடிவம் கிடையாது. இதுக்குள்ள உடலுக்குள்ள நான் பார்த்த மிகப்பெரிய செயலாக்கம் இந்த 5 நாள், இந்த 10 நாள், இந்த 20 நாளில் தியானத்தில் சாதிச்சிடலாம், ஜெயிச்சிடலாங்கிறதெல்லாம் சும்மா வார்த்தைக்காக சொல்கிறது. நம்ம எல்லாம் கும்பலாக உட்காந்துக்கிட்டு இறைவனை பற்றி, இறை செயலாக்கத்தை பற்றி எவ்வளோ நாள் வேணாலும் பேசலாம், எவ்வளோ மணி நேரங்கள் வேணாலும் பேசலாம். ஆனால் தியானம் என்பது அங்கே உள்ளே நடக்க போகிற மாற்றம் என்பது, நம்மளுடைய செயல் வடிவம் என்பது வேறையாக இருக்குது. இந்த பேச்சுக்கு இந்த செயலுக்கெல்லாம் கடந்த ஒரு செயலாக தான் நான் வந்து பார்த்து உயர்ந்திருக்கிறேன். ஏன்னா பல ஆண்டுகளாக நான் தவம் பண்ணும்போது கூட அந்த மாற்றங்கள் வந்து வெவ்வேறு வடிவத்தில் அடைஞ்சதை நான் பார்த்துருக்கிறேன். அந்த வெவ்வேறு பரிணாமத்தை அடைஞ்சதை பார்த்துருக்கிறேன். ஒரே மாதிரி தியானம் தான், கண்ணை மூடிட்டு காலை மடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறோம். ஆனால் அந்த மாற்றம் அடையிறத நான் வந்து எனக்குள்ளே நான் பார்த்துருக்கேன். அந்த ஆய்வாக, அந்த செயலாக, நான் அந்த வடிவமாக அந்த வளர்றது இருக்குல்ல, நம்ம தியானத்தில் வளர்றது இருக்குல்ல, அந்த வளர்ச்சியை நான் என் கண்ணு முன்னாடியே பார்த்துருக்கேன். எனக்கு பெரிய இந்த உலகத்திலே பெரிய ஆச்சரியம், நான் கடவுளை கண்டிருக்கேன், பெரிய பெரிய அணுக்களை கண்டதெல்லாம் எனக்கு ஆச்சரியம்லாம் கிடையாது. எனக்குள்ள அந்த வளர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் என்னை வந்து ரொம்ப பயங்கரமான செயல் செஞ்சிச்சு. இது எப்படி, இது பெரிய வியர்ப்பு. இதை போய் சொல்ல இப்போ நிறைய பேர்கள்ட்ட என்னன்னா, இந்த தியானத்தை பற்றி பேசுகிறோம், நிறைய உரையாடல் நடத்துகிறோம். ஆனால் எனக்கு இருக்கிற அனுபவம் இருக்குல்ல, எனக்கு ஏற்பட்டிருக்க அனுபவம் இருக்குல்ல, நான் அனுபவிக்கிறேன்ல ஒரு சுகம், நான் பார்க்குறேன்ல ஒரு செயலை, அதை யாராலையும் உணர முடியாது, அதை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. நான் வேற ஒரு மெத்தடில் இருக்கிறேன், வேற ஒரு இந்த பரிணாமத்துக்குள்ளே நான் வேற ஒரு செயலாக இருக்கிறேன், வேற ஒரு வடிவமாக இருக்கிறேன். இதை சொல்ல முடியாது. அதனால தான் நிறைய பேர் நம்மளை பின்தொடர்ந்து வர்றதுக்கு தடுமாறுறாங்க. ஏன்னா நம்மளுடைய அந்த மெத்தேடுக்குள்ளே அவங்களால வர முடியாது. அவங்க பார்த்துருக்க காமாட்சி, மீனாட்சி, சரஸ்வதி, காளி, சிவபெருமான், பெருமாள், முருகன், விநாயகர் வேற. நான் பார்த்துருக்க மெத்தேடு வந்து இந்த மெத்தேடுக்குள்ளே வளர்ந்து வந்தவன் ஒரு தனி மனிதனுக்கு இப்படி எப்படி ஒரு வளர்ச்சி இருக்கும்.
இப்படி எப்படி ஒரு செயல் இருக்கும், இப்படி எப்படி ஒரு வடிவம் இருக்கும், இதெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு ரொம்ப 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 ஆச்சரியமாயிருக்கேன். ஒரு சின்ன செயலை சொல்கிறேன். ஒரு மன்னர் இருக்கிறாரு. ஒரு மன்னருக்கு இறைவன் மீதும் மன்னருக்கும் இறைவனுக்கும் மன்னருக்கும் பெரிய தொடர்புகள் உண்டு. ஒரு இறை மேலே பக்தி கொண்டு போர் செய்ய போகும்போதெல்லாம் இறையை வணங்கிக்கிட்டே போய்கிட்டு இருக்க ஒரு மன்னன் ஒரு கட்டத்தில் பெரிய பெரிய கோவிலை உருவாக்கணும், நம்ம இறைவனை கொண்டாடணும், யாருமே இப்படி யோசிச்சிருக்க கூடாது, அப்படியாப்பட்ட ஆலயங்களை உருவாக்கணும்னு எத்தனையோ ஆலயங்களை மன்னர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த ஆலயங்கள்லாம் அசைக்க முடியாத தன்மையில் அந்த ஆலயங்கள் இருந்திருக்கு. ஒரு நல்ல அனுபவத்தில் உள்ளவங்க, சித்தர் ரேஞ்சில் தியானம் பண்ணுறவங்க அந்த மன்னரோட தொடர்பில் இருந்து எத்தனையோ ஆலயங்களை உருவாக்குறதுக்கு உதவியாக இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த ஆலயங்கள்லாம் உருவாக்கி முடித்து அந்த மன்னர்களோட வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும்போது அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. பயங்கரமான செயல் என்னன்னா, நாட்டை பிடிச்சதோட பல போர்களில் வெற்றி பெற்றதோட அந்த ஆலயத்தை உருவாக்கி நம்ம கும்பிட்ற கடவுளை, நமக்கு பிடிச்ச கடவுளை, நம்மளை ஜெயிக்க வச்ச கடவுளை, நமக்கு வாழ்க்கை கொடுத்த கடவுளுக்கு இப்படி ஒரு கோயிலை கட்டி பார்த்துருக்குமே அப்படின்னு பல நாள் உட்காந்து நான் எப்படி என்னையே பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறேனோ அந்த மாதிரி பல மன்னர்கள் தான் கட்டின கோயிலை பார்த்துட்டே வியர்ந்து போய் உட்காந்துருக்காங்க. அப்போ கடைசி காலகட்டத்தில் அந்த மன்னர்களுடைய வாழ்க்கையில் என்னன்னா, அவனே பெரிய யோகி, அவனே பெரிய கடவுள் நிலையில் உள்ளவங்கிறத ஒரு நாள் சடனாக அவன் வாழ்க்கையில் உணர்த்தப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வாழ்ந்த எத்தனையோ யோகிகளுடைய உண்மை செயலை நான் கண்டறிஞ்சிருக்கிறேன். இது எந்த புத்தகத்துக்குலையும் இடம் பெறல, எந்த கல்வெட்டுலையும் இல்லை, எந்த மனிதனாலையும் இதை சொல்ல முடியாது. எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. ஒரு கடவுள் மீது பக்தியில, லவ்ல, ஆசையில போய் ஒருத்தன் கோயில் கட்டி உருவாக்கிட்டு இருக்கான். அவன் கோயில் கட்டி அவன் வாழ்ந்து ராஜாவா வாழ்ந்து பெரிய சாதனை செஞ்சுட்டு கடைசி டயத்தில் அவன் வாழ்க்கையை முடிச்சு போகும்போது அவனே பெரிய யோகி, அவனே பெரிய ஒரு கடவுள் நிலையில உள்ளவன், அவனே இறை தோற்றத்துல வந்து தன்னை யாருன்னே தெரியாம வாழ்ந்துட்டு அவனே அவன் வடிவத்தை, அவனுடைய செயலை நான் பார்த்த மன்னன்கள்லாம் அவனுக்கே அவன் கோயில் கட்டியிருக்கிற மன்னன்லாம் நான் பார்த்துருக்கேன். அங்கே சிவன் ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருப்பான்ல, அவனே சிவன் ரூபத்தில் இருந்தவனெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன் மன்னனாக, ராஜாவாக. இது எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அதனால தான் நிறைய பேருடைய மன்னர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய சமாதி, அவர்களுடைய பயணம்லாம் ரொம்ப வேற மாதிரி இருக்கும், வேற வடிவத்தில் இருக்கும். நீங்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கும் சரி, தஞ்சாவூர் அரண்மனையாக இருக்கட்டும், ராமநாதபுரம் அரண்மனையாக இருக்கட்டும், அங்கே கேரளாவில் இருக்கிற அந்த திருவிங்காவூர் சமஸ்தானத்துக்குள்ளே இருக்கிற அந்த அரண்மனையாக இருக்கட்டும், இந்த அரண்மனையெல்லாம் என்னையெல்லாம் பல நாள் தூங்க விடுறதில்ல.
இந்த அரண்மனையில் வாழ்ந்தவங்களுடைய செயலாக்கத்தெல்லாம் எனக்கு துல்லியமாக தெரியும். அந்த மன்னர்களில் முக்கியமாக செயலாக்கமாக பெரும் செயலாக்கமாக வாழ்ந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களோட செயலாக்கமெல்லாம் இந்த அனுபவமெல்லாம் தெரியும் போது எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். எவ்வளோ பெரிய ஆச்சரியமாக ஏற்படுத்தும். நீங்கள் போய் யோகியாகி தவம் பண்ணி பெரிய வேலை செய்கிறத விட்டுருங்க, யாருக்குமே அறிய முடியாத ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை நீங்கள் அறிஞ்சிருவீங்க. அது லைஃப்பில் எப்படி கிடைக்கும்? இந்த அனுபவத்தை போய் எங்கே போய் நீங்கள் பெறுவீங்க? என் லைஃப்பில் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், என் தம்பி, என் உறவினர்கள் யாராவது கதை சொல்லலாம். ஆனால் நம்மளே அறியறதுன்னு ஒன்று இருக்குல்ல, நம்மளே பார்க்கறது ஒன்று இருக்குல்ல. அதே மாதிரி தான் என் லைஃப்பில் ஒரு மனுஷன் இப்போ நிறைய பேர் தமிழ்நாட்டிலே வச்சுக்கோங்க, ஒரு 7.5 கோடி பேர் 8 கோடி பேர் இருக்காங்க. என்ன மாதிரி ஒருத்தர் யார், நான் உருவாகியிருக்கேனா, நான் என்ன செய்கிறேன், நான் யார், எதுவும் தெரியாது அவங்களுக்கு. ஏன்னா பின்தொடர்ற கொஞ்சோண்டு பேருக்கு கொஞ்சோண்டு என்னன்னா அவங்களுக்கு முழுசாக தெரியாது. அவங்களும் ஏதோ ஒரு நம்பிக்கை அடிப்படையில் எங்கேயோ ஒரு ஈர்ப்புல வந்து நிற்கிறாங்க. அப்போ இது வந்து உணர்ற செயல். நான் வேற வடிவத்தை பார்க்குறேன், நான் சத்தம் போட்டு சொல்ல முடியாது, நான் மைக் வச்சு சொல்ல முடியாது. ஏன்னா இதை நீங்கள் அனுபவித்து பார்க்கணும். உண்மையிலேயே நான்லாம் நிறைய நாள் இந்த காணொலி பேசுகிறதுக்கும் இந்த பிரபஞ்சத்தை பற்றி பேசுகிறதுக்கு என்ன தெரியுமா, லைஃப்பில் நாங்கள்லாம் ஒன்று இருக்கிறோம், நாங்கள்லாம் ஒன்று வந்திருக்கிறோம், எங்களை பாருங்கள், எங்களை கும்பிடுங்கன்னா இல்லை. லைஃப்பில் என்னைக்காவது ஒரு நாள், ஓ உண்மையிலேயே இன்னொரு வாழ்க்கை இருக்குயா, உனக்கு இன்னொரு முகம் இருக்குயா, நீ வாழ்கிற வாழ்க்கை இருக்குல்ல, அதில் உண்மையிலேயே நிஜமான இன்னொரு லைஃப் இருக்குயா, அதை எப்படியாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆயுதம் இருக்குது, அதுதான் தவம். எப்படியாவது ட்ரை பண்ணி பாரு, உனக்கு ஒருவேளை அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, அது கிளிக் ஆயிடுச்சுன்னா அந்த சுவாரஸ்யத்தை வார்த்தையால் சொல்ல முடியாது. அதுதான் பேரானந்தங்கிறது. அதுதான் உண்மையிலே பேரானந்தம். என் லைஃப்பில் நான் கண்ட பேரானந்தம் என்ன தெரியுங்களா? நான் தான் என்னதான் நான் பேரானந்தமாக நான் பார்க்குறேன். என்னடா இப்படி லைஃப் பார்க்குற காட்சி, பார்க்குற செயல் என்னுடைய ரெகுலராக இல்லைங்க. என்னோட தூக்கம், என்னோட நட, என்னோட செயல், இதெல்லாம் நான் சின்ன வயசில் பல ஆண்டுகள் நான் வாழ்ந்திருக்கேன்ல, அந்த லைஃபுக்கும் இந்த வாழ்க்கைக்கும் வேற. வெறும் கண்ணை மூடிட்டு தவம் பண்ணால் இது கிடைச்சிருமான்னா நிச்சயமாக இல்லை. இது அதை தாண்டி ஒரு வளர்ச்சி, வேற ஒரு அனுபவமாக இருக்குது. அப்போ ஒரு தனி மனிதனுக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சுன்னா அவன் லைஃப் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. எவ்வளோ பெரிய பொக்கிஷங்களை அறிஞ்சிட முடியும். அந்த வாழ்க்கை இன்னும் எவ்வளோ துல்லியமாக இருக்கும், எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு முறைக்கு 4 முறை ஒரு செயலை வடிவத்தை அறிஞ்சு நிதானமாக தான் நான் ஒரு வேலையை செய்கிறேன். எடுத்தோம் கவுத்தோம்லாம் ஒரு வேலை செய்யறதில்லை. ரொம்ப பார்த்து அது ரொம்ப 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 அது வந்து ஒரு அழகியல் படுத்தி தான் அந்த வேலையை செய்ய வைக்கிது. அதனால் என்னோடய லைஃப்பை பொறுத்தளவுக்கு இந்த தவத்தை, இந்த செயலை ஏன் காணொலியாக பேசுகிறோம், ஏன் சத்சங்கமாக பேசுகிறோம், ஏன் விவாதிக்கிறோம்னா, எப்பா இது ரொம்ப ரொம்ப லைஃப்பில் வந்து யாருக்கும் கிடைக்காதுப்பா.
இது மாதிரி ஒன்று இருக்குப்பா. தன்னத்தை யாருன்னே தெரியாமல் செத்து போகிறது பாவ செயல் அது. தனக்குள்ளே இருக்கிற ஒரிஜினல் நீ வாழ்ந்துட்டு இல்லை 60 வருஷம் வாழ்க்கை, நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், அது உன்னோட வாழ்க்கை இல்லை. இன்னொரு வாழ்க்கை இருக்குப்பா உனக்கு, அதை நீ பார்க்கணும். நீ பார்க்கல, நான் பார்த்தேன். அதனால தான் நான் வந்து எத்தனையோ பேர் 1000 வருஷம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மன்னனுடைய வாழ்க்கையை நான் பார்க்குறேன். எப்படி பார்க்குறேன்? அந்த அனுபவத்தை நான் எப்படி விவாதிக்க முடியும்? சரிக்கு சமமாக என்ன மாதிரி பார்த்தவன் நிறைய பேர் உட்கார்ந்தானா அவனோட நான் கலந்துரையாடல் பண்ணலாம். அவன் பார்க்காதவன், அவன் பார்த்ததெல்லாம் வேற, அவன் பார்க்கறதெல்லாம் வேற, அவன் வடிவம்லாம் வேற, அவனோட செயலாக்கம்லாம் வேற. இதுக்கு தான் இந்த செயலாக்கத்தை, இந்த வடிவத்தை வந்து சொல்றது. நீங்கள் இன்னொரு லைஃப்பை, இன்னொரு வாழ்க்கையை, இன்னொரு பரிணாமத்தை நீங்கள் பார்க்கணும். அதுக்குள்ளே இருக்கின்ற அந்த செயலுக்குள்ளே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தான் உங்களுடைய உண்மையான செயல் தெரியும். நீங்கள் பிறந்திருக்கீங்கல்ல, உங்கள் அம்மா யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. அம்மா தான், ஆனால் அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கே ஒரு ஒரிஜினல் இருக்குது, அதுவே உங்களுக்கு தெரியாது. உங்கள் அப்பான்னு தான் நினைப்பீங்க, அவர்கிட்டே ஒரு ஒரிஜினல் இருக்குது. அவருக்கு நமக்கு என்ன தொடர்பு, அவர் யாரு, அது என்ன, எதற்காக அப்பாவாக்கப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஐயோ சொல்லுவாங்கல்ல, 7 அதிசயம் 8 அதிசயம், நான் வியர்ந்து போயிட்டேன்னு. ஒரு தனி மனிதனுக்குள்ளே இருக்குங்க, உள்ளே இருக்குங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, ஒரு பிரமிப்புன்னா உடலுக்குள்ள 1000 அதிசயம் கொட்டி கிடக்குங்க. இந்த நெத்தி பகுதியெல்லாம் சாதாரண இடம் கிடையாதுங்க. உலகம் விஞ்ஞானம் ஒன்றும் இல்லைங்க. உடலுக்குள்ள, மனுஷன் உடலுக்குள்ள அப்படி ஒன்று இருக்குங்க. சான்ஸே இல்லைங்க. உண்மையாக நான் சொல்கிறேங்க, என் லைஃப்பில் எதை கொண்டாந்தீங்கனாலும் என்னை நான் நீங்கள் அடிமையாக்க முடியாது. ஏன்னா நான் வேற பார்த்துட்டேன், வேற ஒன்று பார்த்துட்டேன். நான் எனக்கு என்னென்னா, என்னை விட்டு வர முடியலை, அகல முடியலை அந்த பிரமிப்பு. இது உண்மைங்க. இது எப்படா இந்த சாதாரண இதய பகுதி, இந்த நெத்தி பகுதி, தோல், இந்த மூக்கோட துவாரம், இந்த இடம், இந்த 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 இடம், இந்த இடம், இந்த இடம், இதுக்குள்ளே 4-5 இடம் இருக்குது. இப்போ கீழே இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் நடக்கிற செயல் இருக்கு பாருங்க. என் வாய்ப்பே இல்லை, வார்த்தையால் சொல்லவே முடியாது. அப்படி ஒரு செயல், அது காட்டுற அனுபவம், அது காட்டுற காட்சி, அது கொடுக்குற வடிவம், இதெல்லாம் எந்த ரூபத்திலையும் நான் எத்தனை ரைட்டப் எழுதினாலும் புத்தகத்தால் சொல்லிட முடியாது, ஒரு காணொலியாக கொடுத்துட முடியாது.
அது எப்படியாவது மெல்ல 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 மெல்லமாக யார்ட்டையாவது கடத்துறதுக்கு பார்க்குறோம். இப்போ கூட இதை அள்ளி வீசுறதுக்கு என்ன காரணம்னா, ஒரு நாள் நிச்சயமாக அவனுக்காவது ஒருத்தனுக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் ஏற்படும். அப்போ உண்மையிலேயே அந்த அனுபவம் ஏற்படுறதுக்காக ஒருத்தன் பயணிப்பான், அந்த அனுபவம் ஏற்படும். அப்போ அவன் உண்மையாகவே அவன் என்ன ஃபீல் பண்ணுவான்னா, அந்த நம்மளுடைய உடல் இருக்குல்ல, இது வந்து பொக்கிசண்டான்னு கொண்டாடிடுவான். இதுக்குள்ளே நீங்கள் வெளியில் ஆகாயத்தை பார்க்குறீங்க, இல்லை சூரியனை பார்க்குறீங்க, சந்திரனை, உள்ள வேற ஒன்று இருக்குது. நாம் பார்க்குற அந்த தோல் சதை இந்த உடல் இருக்குல்ல, அது இல்லை, அதை தாண்டி ஒன்று இருக்குது. உங்கள் உடலுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு நரம்பு கொண்டாடப்பட வேண்டிய செயலாக இருக்குது. உங்கள் உடல் ரொம்ப பொக்கிசம், ரொம்ப ரொம்ப பொக்கிசம். சும்மா சாதாரணமாக ஒரு உடலை பொக்கிசங்கிறதுக்கு சொல்கிறேங்கிறதுக்காக சொல்லணும் இல்லை, வெளியில் இருக்கிற செயலை உள்ள காட்டுறது இருக்குல்ல, அது பெரிய அதிசயமாகவும் பெரிய ஆச்சரியத்தை எனக்கு ஏற்படுத்தியிருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கும் ஏற்படுத்தணும், வேற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் உண்மையிலேயே இந்த சுவாரஸ்யத்தை, ஒரு ட்ரிப்பு போகிறேன், ஒரு பயணம் போகிறேன், வேறு எங்கெங்கேயோ ட்ரெக்கிங் போகிறேன், இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று பண்ணுறேன், உடலுக்குள்ளே இருக்குடா இன்ட்ரெஸ்டிங், ஆயிரம் ஆயிரம் இன்ட்ரெஸ்டிங் உடலுக்குள்ளே இருக்கு. ஒரு விஞ்ஞானி, ஒரு அறிவாளி, ஒரு டாக்டரால் கண்டுபிடிக்க முடியாத பேரதிசயம் இருக்குது. அதனால தான் ஒரு யோகி பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிடுறான், ஒரு மாதிரி ஆயிடுறான். ரீசன் என்னன்னா, அப்படி இருக்குப்பா, அப்படி ஒரு செயல் இருக்கு. உண்மையாகவே சொல்கிறேன், நம்ம உடலை நீங்கள் பயன்படுத்துறீங்கல்ல, உங்கள் உடலை சப்பாத்திக்கு, புரோட்டாவுக்கு, அந்த வேறு வேறு கண்ட கண்ட செயலுக்கு, அது இல்லை, அதை தாண்டி ஒன்று இருக்குது. அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த உடல் எவ்வளோ பெரிய வேள்வியான உடல், இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற நரம்பு எவ்வளோ பெரிய வேள்வியானது. அப்புறம் உண்மையிலேயே தெரியும் இந்த உலகம் எவ்வளோ பெரிய வேள்வியான உலகம், இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெரிய வேள்வியானது, இந்த அணுக்கள்னு சொல்லக்கூடியது எவ்வளோ பெரிய வேள்வியானதுன்னு உங்களுக்கு தெரியும். இதுதான் என்னுடைய செயலிலிருந்து நான் சொல்வது, இதுதான். நீங்கள் பார்த்துக்கங்க, ஒரு நல்ல செயலாக இருக்கட்டும். அனுபவம் என்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமாக வரும். ஆனால் அது எப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் நடக்கும், உங்களுக்கே தெரியாமல் உங்களை காட்டும், உங்களுடைய ஸ்டோரியை அதுவே ரிவீல் பண்ணும், உங்களுக்கு சொல்லும். ஆனால் இந்த அனுபவம் பெற்றவனோட ஏன் சேரணும், ஏன் பழகணும்னா, அவன்கிட்டேருந்து இருக்கிற அந்த ஸ்பார்க் இருக்குல்ல, ஏன்னா அவனுக்கு தெரியும். 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மன்னனுடைய வாழ்க்கையை பார்க்குறவனுக்கு இங்கே உட்காந்துருக்கவன வாழ்க்கையை பற்றி நமக்கு தெரியாதா என்ன? அப்போ அவனோடைய நம்மளுடைய கலந்துரையாடலுக்குள்ள அவனுக்கு என்ன இருக்குன்னா, அவன் கற்பனையில் மிதக்க மாட்டான், அவன் ஒரு செயல் பண்ண மாட்டான். எப்பயாவது ஒரு நாள் லைஃப்பில் ஒரு நிஜத்தை கொஞ்சோண்டு தெரிஞ்சுக்கணுண்டான்னு ஃபீல் பண்ணுவான். அது வேணும். ஏன்னா நம்ம நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இது நிஜமாக இருக்குமா, இது கற்பனையாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி நம்மக்கிட்ட இருக்கணும். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு கற்பனையான வாழ்க்கையை நிஜம்னு நினைக்கிறீங்க. நான் உண்மையிலே நானும் கற்பனையான வாழ்க்கையை நிஜம் தான் நினச்சேன். என்னைக்கு என் உடலுக்குள்ள என்னையே நான் பார்த்தனோ அப்போ தான் தெரிஞ்சிச்சு எது நிஜமான வாழ்க்கைன்னு. நீங்கள் நிஜமான வாழ்க்கையை என்ன பார்க்கல, நிச்சயமாக பார்க்கல. இந்த தேசத்தோட ராஜாவே பார்க்கல. நான் சத்தியம் பண்ணி சொல்வேன், உறுதிட்டு சொல்வேன், இந்த உலகத்தில் இருக்கிற எத்தனையோ ராஜாக்கள் தனக்குள்ள இருக்கிற நிஜத்தை பார்க்கல, அந்த நிஜமான வாழ்க்கையை பார்க்கல, அந்த பொக்கிஷத்தை நீங்கள் பார்க்கல. தங்கம், வைரம், வைடூரியம், புகழ், பேரு, அதிக எதையும் அதுக்கிட்ட நிற்க முடியாது. அதனால தான் ஒரு யோகி எதுக்கு அடிமையாக மாட்டான்னா, ஐயோ பார்த்துட்டப்பா என்னை விட்டுருப்பா ஓடிடுறேன்னு ஓடிடுவான். அவன் வேற அங்கே ஒன்றும் தேவைப்படாது. அதான் நான் உண்மையாக சொல்கிறேன், தேவையே படாது அவனுக்கு. அந்த பிரமிப்புலேருந்து அதை அகண்டு வர முடியாதுங்க. அதுக்காக தான் நான் அதுவாக இருக்கிறேன், நான் அதுவாக மாறிட்டேன்னு சொல்கிறதுக்கெல்லாம் என்னால் அகண்டு வரவே முடியாது. அந்த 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 ஃபீல் இருக்குல்ல, அந்த உண்மையான செயல் இருக்குல்ல, எனக்கு என்னன்னா என்னகிட்டே இருந்து என்னால் அகண்டு வர முடியல. அதுதான் உண்மையான செயலாக இருக்குது. ஒரு நல்ல வடிவத்தில் சந்திப்போம், பார்த்து கொள்ளுங்கள். நல்ல செயலாக இருக்கட்டும். யதார்த்தமாக எளிமையாக நம்மளே உணர்றதுக்கும், நம்ம உடலை பாதுகாத்து கொள்றதுக்கும், நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கும், நிஜமாக வாழ்கிறதுக்கும், கற்பனையான வாழ்க்கைக்குள்ள சுவாரஸ்யமாக அதை எப்படியாவது நிஜமாக ஆக்கிறதுக்கும், நம்மளை எப்படியாவது இன்னும் ஒரு அழகியல் யதார்த்தத்துக்குள்ளே கொண்டு வந்து ஒரு வடிவமாக மாற்றிடணும். என்னைக்காவது லைஃப்பில் ஒரு நாள் நம்மளை அறியறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அதுதான் பொக்கிஷம். அது கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு சராசரி மனுஷன், ஒரு சராசரியான எனக்கு தான் இந்த மாதிரி அனுபவம். அதே அனுபவத்தை, அதே செயலை ஏதோ ஒரு சராசரி மனிதனுக்கும் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் தான் இதை நம்ம வந்து விவாதிக்கிறோம், இதை பற்றி பேசுகிறோம். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.